வணக்கம் எங்கள் மக்களே, நான் உங்கள் londontamilmagan. மீண்டும் ஒரு காணொலியில சந்திப்போம். இந்த காணொலியும் பிரித்தானியா தொடர்பிலான சில முக்கியமான விடயங்களை பார்ப்போம். மோர்கேஜில் இருக்கிற கட்டுப்பாடுகள், ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை வந்து தளர்த்த போயினோம். அதாவது அதில் சில ரிலாக்ஸேஷனை கொண்டு வர போயினோம். இதுக்கான முனைப்பில் ரேச்சல் ரீவ்ஸ் வந்து கடந்த வாரம் இறங்கியிருந்தாங்க. என்னென்ன மாற்றங்கள் வரக்கூடியக்கான வாய்ப்புகள் இருக்கின்றதை பார்ப்போம். அதே நேரத்தில் பேங்க் ஆஃப் இங்கிலாந்து தன்னுடைய வட்டி வீதத்தை வந்து குறைக்க போகுது. வருகின்ற மாதங்களில், வருகின்ற ஆண்டும் தொடர்ச்சியாக குறைச்சி கொண்டு வரதுக்கான வாய்ப்பு இருக்கிறதா இன்வெஸ்ட்மெண்ட் பேங்க்ஸ் எக்கனமிஸ்ட் வந்து எதிர்வு கூறியிருக்கணும். ஸோ அது எவ்வளவு, என்னென்ன மாதிரி, எப்பப்போ குறைக்க போயணும்ன்றதை பார்ப்போம். காலநிலை தொடர்பான ஒரு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. வெதர் வார்னிங் வந்து விடுக்கப்பட்டிருக்கு. இந்த வருகின்ற வந்து கொண்டிருக்கின்ற இந்த புயல் வந்து பெரிய ஒரு சிக்கலை இந்த முறை கொடுக்கும் போல தான் இருக்குது. இது தொடர்பிலையும் என்னென்று பார்ப்போம். இந்த londontamilmagan என்கின்ற யூடியூப் சேனல் உங்களுக்கு பிடித்திருந்தால், உங்களுக்கு பிரியோசனமாக இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களையும் பதிவிடுங்கள். வாங்கோ மேற்கொண்டு காணொலியை பார்ப்போம். கடந்த வாரம் ஒரு மீட்டிங் நடந்தது. சான்சலர் ரேச்சல் ரீவ்ஸும் முக்கியமான பிரித்தானியாவுடைய முக்கியமான துறைகளைச் சேர்ந்த பதினேழு துறைகளைச் சேர்ந்த நிபுணர்களோட, ரெகுலேட்டர்ஸ், அதாவது யூகேயில் இந்த சட்டத்திட்டங்களை உருவாக்குற சில முக்கியமான நபர்கள், ரெகுலேட்டர்ஸோட சில மீட் ஒரு மீட்டிங் நடந்தது. அந்த மீட்டிங்கில் முக்கியமாக சொன்னது விடயம், பிரித்தானியாவினுடைய பொருளாதாரத்தை நாங்கள் மிக விரைவாக வளர்ச்சி பாதைக்கு கொண்டு போகணும். என்னென்ன மாற்றங்கள் எதில் எதில் ஏற்படுத்தணுமோ, என்னென்ன கட்டுப்பாடுகள், ஏதாவது கட்டுப்பாடுகள் தடையாக இருந்தால் அதுகளை இலகுவாக்கி அல்லது அதுகளில் மாற்றங்களை ஏற்படுத்தணுமோ அவ்வளத்தையும் எங்களுக்கு சொல்லுங்கோ, எல்லா ஆலோசனையும் சொல்லுங்கோ, அதுக்கான ஒரு திட்ட வரைவை ப்ரொப்போசலை தாங்கோ. ஏன்னு சொன்னால் லேபர் கவர்மெண்ட்டுக்கு இப்போ எக்கனமியை, பொருளாதாரத்தை, பிரித்தானியோட பொருளாதாரத்தை மிக விரைவாக கொண்டு போகணுமென்றதான் அவருடைய தலையாய கடமையாக இருக்குது, ப்ரையாரிட்டியாக இருக்குது. அதன் அடிப்படையில் தான் அங்கே அந்த மீட்டிங்கில் இருந்த எஃப்சிஏ, அதாவது ஃபைனான்சியல் கண்டக்ட் அத்தாரிட்டி, இந்த நிறுவனம் தான் பிரித்தானியாவில் இருக்கிற வங்கிகளை கட்டுப்படு கட்டுப்படுத்துறதும் கண்காணிக்கிற நிறுவனம். இவர் இந்த நிறுவனத்தினுடைய பொசஸ், அதாவது அந்த எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர்ஸும் வந்து அதில் பங்கு பெற்றினோம். அவர்களிடம் சான்சலர் கேட்டது, இந்த ஃபர்ஸ்ட் டைம் பையர்ஸை வந்து நாங்கள் கூடுதலாக மோர்கேஜ் கொடுக்கணும், அவர்களையும் இந்த இதுக்குள்ள வீடு வாங்க வைக்கணும். அதனால் அவர்களுக்கு இப்போ அந்த மோர்கேஜ் போடுறதுல நிறைய நிறைய கட்டுப்பாடுகள் இருக்குது. உங்களால் ஏதாவது அந்த அதில் மாற்றங்களை கொண்டு வர முடியுமா, ஏதாவது தளர்வுகளை ஏற்படுத்த முடியுமா, இதுக்கான வாய்ப்பு இருக்குதா, உங்களுடைய திட்டத்தை உங்களுடைய ஐடியாவை சொல்லுங்கோ என்று சொல்லி கேட்டிருந்தாங்க. ஏன்னு சொன்னால் ஃபர்ஸ்ட் டைம் பையர்ஸ், புதிதாக வீடுகளை முதல் தடவையாக வீடுகளை வாங்குறவர்களுக்கு இப்போ கட்டுப்பாடுகள் இருக்குது.
ரெண்டாயிரத்தி ஏழு ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஏற்பட்ட நிதி நெருக்கடி காரணமாக யூகேயில் நிறைய கட்டுப்பாடுகளை வங்கிகள் மீது இந்த எஃப்சிஏ கொண்டு வந்தது. அதில் மோர்கேஜ் மீதும் நிறைய நிறைய கட்டுப்பாடுகளை கொண்டு வந்தது. முக்கியமாக ரெண்டே ரெண்டு கட்டுப்பாடுகள் இங்கே சொல்லப்படுது. ஒன்று, இப்போ ஒரு ஆள் வந்து ஃபஸ்ட் டைம் பையர் வந்து மோர்கேஜ் எடுக்கணும்னு சொன்னால் அவருடைய வருடாந்த வருமானத்தில் நாலு தசம் ஐந்து மடங்கு தான் அவரால் ஆக கூடுதலாக வீட்டுக்கடனை பெறலாம் என்ற ஒரு கட்டுப்பாடு இருக்குது. இப்போ உதாரணமாக ஒரு ஆள் முப்பதினாயிரம் வருடாந்தம் வருமானம் பெறுகிறாரா இருந்தால் அதனுடைய நாலு தசம் ஐந்து மடங்குன்னும் போது ஒரு லட்சத்தி முப்பத்தையாயிரம் பவுண்டுகளை மட்டும்தான் அவரால் கடனை பெற முடியும். அதுக்கு மேலே பேங்க் கொடுக்காது. அப்படி ஒரு கட்டுப்பாடு இருக்குது. அடுத்தது ரெண்டாவது கட்டுப்பாடு என்னன்னு சொன்னால், இந்த மோர்கேஜை பெறுபவர்கள் அந்த மோர்கேஜை தவறாமல் ஒவ்வொரு மாதமும் அவர்களால் திருப்பி பே பண்ண முடியுமா? குறிப்பாக எதிர்காலத்தில் வட்டி வீதங்கள் அதிகரித்தாலும் அந்த அதிகரிப்பையும் சேர்த்து இவர்களால் கட்ட முடியுமா, அந்த அளவுக்கு இவர்கள்ட்ட பண வலிமை இருக்குதா என்றதை செக் பண்ணித்தான் மோர்கேஜை கொடுக்க வேணும் என்கின்ற ஒரு கட்டுப்பாடு இருக்கு. அப்போ இந்த மாதிரியான கட்டுப்பாடுகள் ஏதாவது மாற்றங்களை கொண்டு வர முடியுமா என்கின்றது தான் இங்கே சொல்லப்பட்ட விடயம். ஏன்னு சொன்னால் அதனூடாகத்தான் இந்த ஃபர்ஸ்ட் டைம் பையர்ஸை கூடுதலாக இந்த வீடுகள் வாங்குறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தலாம். அதை தொடர்ந்து வந்த அறிக்கைகளையும் செய்திகளையும் பார்க்கும்போது இதுக்கான வாய்ப்புகள், சில தளர்வுகளை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்றதை பார்க்கக்கூடிய இருக்குது. இதில் சாதகமாக சொல்லப்பட்டது இந்த பேங்கிங் செக்டர் மற்றது மோர்கேஜ் புரோக்கர்ஸ் இந்த ஆலோசனையை கொண்டு வரவேற்றிருக்கிறோம். என்ன ஆலோசனை வை வைக்கப்பட்டதுன்னு சொன்னால், இப்போ ஃபஸ்ட் டைம் பையர்ஸ் வந்து இப்போ வாடகைக்கு தான் இருக்கணும். இப்போ வாடகை வந்து அவர் கூடுதலாக தான் பே பண்ணிக்கொண்டு இருக்கணும். மோர்கேஜை விட அவர்கள் வந்து கூடுதலாகத்தான் பே பண்ணிக்கொண்டு பே பண்ணிக்கொண்டு இருக்கணும். இப்போ அவர்களுக்கு மோர்கேஜை கொடுக்கும்போது அவர்கள் கடந்த காலங்களில் எப்படி வாடகைகளை பே பண்ணியிருக்கணும், அதாவது ஒழுங்காக வாடகைகளை பே பண்ணியிருக்கணுமான்றதை செக் பண்ணுவதன் ஊடாக அவர்களை மோர்கேஜும் அவர்கள் அதே மாதிரி அதே மாதிரி அவர்கள் மோர்கேஜையும் ஒழுங்காக பே பண்ணுவார்கள் என்கின்ற ஒரு முடிவுக்கு வரலாம் என்கின்ற மாதிரியான திட்டத்தை முன் வச்சிருக்கணும். அதே நேரத்தில் இந்த அவர்களுடைய சம்பளத்தில் எத்தனை மடங்கு வந்து கூட்டுறதுக்கான வாய்ப்பும் இருக்கா என்கின்ற ஆலோசனைகளும் சொ சொல்லப்பட்டிருக்கு. இதை வந்து பேங்கிங் செக்டரும் மோர்கேஜ் புரோக்கர்ஸும் வரவேற்றிருக்கணும். என்னென்னு சொன்னால், அவர்கள் வந்து அவர்களுடைய கடந்த கால தகவல்கள் தரவுகளின்படி சொல்லினோம் எப்படின்னு சொன்னால், ஒன்று தசம் எட்டு ஒன்று தசம் சைபர் எட்டு வீதமான ஆட்கள்லாம் மோர்கேஜை ஒழுங்காக பே பண்ணாமல் அரியஸாக வச்சிருக்கிற ஆட்கள், அதாவது அவுட்ஸ்டாண்டிங்காக இருக்கிற மோர்கேஜில் ஒன்று தசம் சைபர் எட்டு வீதமான ஆட்கள் மட்டும்தான் மோர்கேஜை ஒழுங்காக பே பண்ணாமல் இருக்கிறோம். இது வந்து மிக குறைவான தொகை தான். அதாவது தொண்ணூற்றி ஒன்பது சதவீதமான ஆட்கள் ஒழுங்காக பே பண்ணி கொண்டிருக்கிறோம். அதனால இந்த மோர்கேஜில் சில தளர்வுகளை கொண்டு வந்து கூடுதலான ஃபர்ஸ்ட் டைம் பையர்ஸ் உள்வாங்கிறது நல்ல ஒரு விடயம் என்றதை சொல்லியிருக்கிறோம். எதிர்கருத்தாக என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னால், எல்லாருக்கும் மோர்கேஜை நீங்கள் கொடுத்தீங்கன்னு சொன்னால் வீட்டின் விலை வந்து பயங்கரமாக வேகமாக அதிகரிக்கும். நீங்கள் கூடுதலாக வீடுகளை கட்டி கொடுத்தா வழிய இல்லைன்னு சொன்னால் வீட்டின் விலை கூடுதலாக போய்விடும். மற்றது வந்து எதிர்காலத்தில் வேலைவாய்ப்புகள், அன்எம்ப்ளாய்மெண்ட், வேலைவாய்ப்பு இன்மை கூடினால், வேலைவாய்ப்புகள் குறைஞ்சால் அல்லது வட்டி வீதங்கள் அதிகரித்தால் கூடுதலான பேரால் மோர்கேஜை திருப்பி கட்ட முடியாமல் போய்விடும். இதனால் வீடுகளை இழக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். இந்த அமௌண்ட் இப்போ இருக்கிற அமௌண்ட்டை விட, அதாவது வீடுகளை இழக்கிறாக்கள்ன்ற தொகை ரெட்டிப்பாக வர்றதுக்கான வாய்ப்பும் இருக்கு என்கின்றதை சில தரப்பு சொல்லியிருக்கு. ஆனால் லேபர் கவர்மெண்ட்டை பொறுத்தவரையில் ஏதாவது ஒரு மாற்றத்தை செய்து கூடுதலான ஃபஸ்ட் டைம் பையர்ஸை உள்வாங்குவனூடாக பொருளாதாரத்தை வளர்க்கலாம் என்கின்ற முனைப்பில் ஈடுபட்டு கொண்டிருக்குது. அதனால இந்த மோர்கேஜில் இருக்கிற கட்டுப்பாடுகளில் சில தளர்வுகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குன்றே பார்க்கப்படுது. அடுத்தது பேங்க் ஆஃப் இங்கிலாந்து தன்னுடைய வட்டி வீதத்தை குறைக்க போகிறதாக பிரபல்யமான இன்வெஸ்ட்மெண்ட் பேங்க், முதலீட்டு வங்கி கோல்ட்மேன் ஷாக்ஸ் வந்து எதிர்வு கூறியிருக்கிறது. வருகின்ற வருடம் ஆறாம் மாதத்துக்குள்ள தொடர்ச்சியாக ஆறு தடவை இந்த ரேட் கட், அதாவது வட்டி வீதத்தை வந்து குறைப்பதாக இது சொல்லியிருக்குது. இப்போ இருக்கிற வட்டி வீதம் வந்து நாலு தசம் ஏழு ஐந்து. கடந்த டிசம்பரில் ஒரு குறைச்சி இருபத்தஞ்சு பாயிண்ட்ஸ் வந்து குறைச்சி நாலு தசம் ஏழு அஞ்சா இருக்குது. இப்போ அடுத்த மீட்டிங் வந்து பிப்ரவரி மாதம் வருது. அதுலேயும் ஒரு இருபத்தஞ்சு பாயிண்ட்டை வந்து குறைப்பினம் என்று எதிர்வு கூறியிருக்குது. அப்போ நாலு தசம் ஐந்தா வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்படி தொடர்ச்சியாக ஆறு தடவை குறைச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வர்ற வருடம் ஆறாம் மாதத்துக்குள்ள மூன்று தசம் ஏழு ஐந்து வரைக்கும் வட்டி வீதம் போகலாம் என்கின்ற எதிர்வுகூறலை சொல்லியிருக்குது. ஆனால் இதுக்கு வந்து பணவீக்கம் சப்போர்ட் பண்ண வேணும், அதாவது பணவீக்கமும் அதிகரிக்காமல் இருக்க வேணும். ஆனால் டிசம்பர் மாதத்தில் வந்து உண்மையிலே டிசம்பர் மாதம் வந்து ஒரு பிஸியான மாதம், எல்லாருமே வந்து ஷாப்பிங் செய்கிற கூடுதலான பொருட்களை வாங்குவினம் கிறிஸ்மஸ் வழியாக. இருந்தாலும் யூகேனுடைய பணவீக்கம் டிசம்பர் மாதத்தில் குறைஞ்சி தான் இருந்திருக்கு. இது தொடர்ச்சியாக ஏறாமல் இருந்தால் இது நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் வேலையின்மை பிரச்சனை ஒன்று தோணி இருக்குது. நாலு தசம் நாலு வீதமாக வேலையின்மை பிரச்சனை அதிகரிச்சிருக்கு. ஸோ இதுகள் எல்லாமே பாரதூரமாக போகாத பட்சத்தில் இது இந்த வட்டி வீத குறைப்புக்கான வாய்ப்பு நிறைய இருக்கின்றதை கோல்ட்மேன் ஷாக்ஸ் வந்து எதிர்வு கூறியிருக்கு. இதனால நிறைய மோர்கேஜ் பே பண்ணுறார்கள் சந்தோஷப்படுகினோம். எப்படின்னு சொன்னால், இந்த கோவிட் கால பகுதியில் மிக குறைவான வட்டி வீதத்தில் மோர்கேஜ் எடுத்த பெரும்பாலான மில்லியன் கணக்கான மக்கள் அவர்களுக்கான ரினியூவல் டேட் இப்போ இந்த வருஷம் வந்து கொண்டிருக்கு. நிறைய பேர் ரினியூவலில் வேண்டியிருக்கு. அதை விட இப்போ ஹை ராக்கெட்டில் போன வட்டி வீதத்தின்படி இப்போ பே பண்ணி கொண்டிருக்கிறார்கள். இப்போ அஞ்சு வீதம் ஆறு வீதத்திலெல்லாம் பே பண்ணி கொண்டிருக்கிறார். இப்போ அவர்கள் வேறு வருடம் அவர்கள் ரினியூ பண்ணும்போது மூன்று தசம் ஐந்து வீதமாக குறைக்கப்பட்டால் இது ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக தான் பார்க்கப்படுது. அடுத்தது காலநிலை தொடர்பான சில எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டிருக்கு. வட அமெரிக்காவிலிருந்து பிரித்தானியா நோக்கி, அதாவது அயர்லாந்து மற்றது யூகே நோக்கி ஒரு புயல் வந்து கொண்டிருக்கிறது. அந்த புயலுக்கு வந்து என்ன பெயர் வச்சுக்கணும்னா இயோன், இஓ டபிள்யூ ஒய்என் என்ற பெயர் சூட்டப்பட்டிருக்கு இந்த புயலுக்கு. இந்த புயலை எப்படி வரையறுத்திருக்கணும்னு சொன்னால் டேஞ்சர் டு லைஃப், அதாவது வாழ்க்கையை எங்களோட உயிரை கொண்டு போகக்கூடிய அளவுக்கான புயலாக இது வரப்போகுது என்று சொல்லப்படுது. எண்பது தொடக்கம் தொண்ணூறு மைல் பெர் ஹவருக்கு வீசும், அதாவது நூற்றி முப்பது தொடக்கம் நூற்றி நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் பெர் ஹவருக்கு இந்த புயல் வீசப்போவதாக எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கு. அயர்லாண்ட், ரிப்பப்ளிக் ஆஃப் அயர்லாண்டுக்கு நாடு முழுவதும் ரெட் அலர்ட் கொடுத்துருக்கு. நாளைக்கு யூகேயை பொறுத்தவரையில் நொதர்ன் அயர்லாண்டுக்கு ஜெலோ அதாவது மஞ்சள் எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கு. இங்கிலாந்தை பொறுத்தவரையில் சவுத் ஈஸ்டில் இருக்கிற கடற்கரை ஓரம் தொடர்புல எல்லாத்துக்குமே மஞ்சள் எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கு. இன்றைக்கு இரவுலேருந்து நாளை வரைக்கும் நாடு பூராகவும் ஒரு புயல் காத்துகள் பலமாக அடிக்கலாம் என்று சொல்லப்படுது. ஸ்கொட்லாண்டில் வந்து பனிப்பொழிவுகள் கடுமையாக இருக்கும் என்றும் சில இடங்களில் க பலத்த காத்தோடு சேர்த்த மழையும் பெய்யும் என்று எதிர்கூறப்பட்டிருக்கு. இதுவரைக்கும் அந்த புயல்களுக்கு பெரிதும் கொடுக்காத முக்கியத்துவத்தை இந்த முறை புயலுக்கு கொடுத்திருக்கிறோம். இது உண்மையிலேயே பார்க்கவே செய்திகளை பார்க்கும்போதே பயமாகத்தான் இருக்கிறது. ஏனென்றால் டேஞ்சர் டு லைஃப்னு சொல்லி அதை வரையறுத்திருக்கணும். அதோட வலு, அதோட வீரியம் வந்து மிக கடுமையாக இருக்குன்னு சொல்லப்படுது. ஸோ நாட்டை நோக்கி வட அமெரிக்காவிலேருந்து இப்போ நகர்ந்து கொண்டு வந்து கொண்டிருக்கு. இதன் போது புயல் வந்தால் உங்களை எங்களுடைய உடைமைகளையும் எங்களையும் எப்படி பாதுகாக்கலாம் என்பதற்கான சில ஆலோசனைகள் வழங்கப்பட்டிருக்கு. ரோட்டில் பின்னுகள் இருந்தால் தூக்கி வீட்டுக்குள்ளே வைக்க வேணும்னு சொல்லப்படுது. வீடுகளுக்கு பின்னால் சில கொட்டைகள் கராச்சிகள் பிடுங்கி கொண்டு போகிற அளவில் இருந்தால் அதுகளை எடுத்து மடித்து வைக்கிற மாதிரி, அல்லது வீடுகளுக்குள்ளே கொண்டு அது பின்னால் விளையாட்டு சாமான்கள் பொருட்கள் இருந்தால், இப்போ காற்றுல பறக்கக்கூடிய பொருட்கள் பின்னால் வீடுகளுக்கு பின்னால் இருந்தால் கொண்டு வீடுகளுக்குள்ளே வைக்க சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. காருக காருகளை ஏதுமான அளவுக்கு கராச்சியில் பார்க் பண்ண சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. இந்த முறை இந்த புயலை வந்து கொஞ்சம் கடுமையான தாக்கத்தில் கொடுக்கும் மாதிரி தான் தோணுது. வந்து அடிச்சுமா அடிக்குமா இருந்தால் அவ்வளோ வேகமாக அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் எங்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்துறது மிகவும் நன்றாக இருக்கும். இவ்வளவுதான் இன்றைய செய்திகள். மீண்டும் ஒரு நல்ல ஒரு காணொலி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் londontamilmagan.